Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம், சரியா? அதாவது நம்ம இண்டெக்ஸில் என்ன லெவல் எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியத்தில் என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு நாளைக்கு உண்டான லெவல் என்ன இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? இந்த லெவல்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேத்தமெட்டிக்கல் மெத்தடில் தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம், சரியா? ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ நேற்று எடுத்த சிந்தட்டிக் பிக்சர் லெவல், ஓகேங்களா? நேற்று எடுத்த நம்ம சிந்தட்டிக் பிக்சர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,236 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,398 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,452 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,088 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,031 அப்படின்ற லெவலும் வந்து நம்ம நேற்று வந்து எடுத்திருந்தோம், சரியா? ஸோ இதில் நம்ம எப்பவுமே என்ன பார்ப்போம் அப்படின்னா, மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருக்கிறாங்களா இல்லை சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருக்கும்போது நம்மளுக்கு புட் ஆப்ஷனில் வந்து வாய்ப்புகளை தேடலாம். அதே மாதிரி சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னா கால் ஆப்ஷனில் வந்து என்ன செய்யலாம், நம்ம வாய்ப்புகளை வந்து தேடலாம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு இந்த S1, சரிங்களா? நம்ம S1 level பக்கத்தில் என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிறாங்க. ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு என்ன செய்றாங்க பார்த்தீங்கன்னா ஓப்பன் அபோவ் தான் வந்து போயிருக்காங்க, சரிங்களா? மார்க்கெட் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஓப்பன் அபோவ் தான் வந்து போயிருக்காங்க, சரியா? ஆனால் நம்மளுக்கு என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு ப்ரீவியஸ் டேயோட க்ளோஸுக்கு மேலே வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து போகல. அதே மாதிரி நம்மளுக்கு ப்ரீவியஸ் டேயோட லோ, சரிங்களா, அதுக்கு கீழே தான் வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து நிலை பெறுறாங்க. அதுக்கு மேலே வந்து என்ன செய்யல, மார்க்கெட்டால நிலை பெற முடியவில்லை, சரிங்களா? அகைன் நம்மளுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, மேலே போயிட்டு அதுக்கு கீழே வந்து வந்துட்டாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு S1 என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணி நம்மளுக்கு கீழே தான் வந்து என்ன செய்றாங்க, வராங்க. நம்மளுக்கு S1லேருந்து S2 வரைக்கும் வராங்க, சரியா? அதாவது நம்மளுக்கு வந்து இன்னைக்கு மார்க்கெட் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோ மார்க்கெட்டாக தான் இருந்தது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்லோ மார்க்கெட்டாக தான் வந்து இருந்தது. ப்ரீமியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோ மூவ்மெண்ட்டமாக தான் வந்து என்ன செஞ்சாங்க, நடந்துட்டு இருந்தது, ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபர்ஸ்ட் இந்த 30 மினிட்ஸ், ஓகே. ஸோ அது மட்டும் தான் கொஞ்சம் நல்ல மூவ்மெண்டம் வந்திருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்லோ மூவ்மெண்டமாக தான் இருந்தது, சரிங்களா? அதான் நம்மளுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25,100 டு இந்த 25,000 சாரி இந்த 26,000, சரிங்களா? இந்த 26,100 சாரி 26,100 டு இந்த 26,000. ஸோ இதுக்குள்ளேயே தான் மார்க்கெட் வந்து என்ன செஞ்சாங்க, என்ன இருக்காங்க. ஸோ அந்த 100 பாயிண்ட் தான். ஸோ அந்த 100 பாயிண்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோ மூவ்மெண்டமாக தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் வந்து வந்திருக்காங்க, சரியா? ஸோ அதனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆப்ஷனில் வந்து பெரிய அளவுக்கான மூவ்மெண்டம் வந்து கொடுக்கல, ஓகே. ஃபர்ஸ்ட் அந்த மூவ்மெண்டம் மட்டும்தான் வந்து இருந்தது. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லோ தான். அதுக்கடுத்து நம்மளுக்கு ஆப்ஷன் ப்ரீமியத்தில் எந்த ஒரு மூவ்மெண்டமும் அதிகமாக இல்லை, ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்துடலாம்.
ஸோ நம்ம என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம் அப்படின்னா 26,200, சரிங்களா? 26,200 ஸ்ட்ரைக் வந்து எடுத்திருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி, சரிங்களா? இன்னைக்கு கரண்ட் வீக் எக்ஸ்பைரி அப்படின்றதுனால நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் தான் நம்ம வந்து லெவல் கொடுத்துருந்தோம். ஸோ அதனால நம்ம நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி தான் வந்து செய்கிறோம், பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ பார்க்கும்பொழுது நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா 154 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 209 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 261 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 110 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 82 அப்படின்ற லெவலும், S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 55 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். சரியா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நான் மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 134 அண்ட் 182 அப்படின்ற ரெண்டு லெவல் வந்து செஞ்சேன், நான் வந்து மார்க் பண்ணி வந்து கொடுத்துருந்தேன். இது வந்து நம்மளுக்கு டெலிகிராமில் வந்து மார்க் பண்ணி வந்து டெய்லி எவ்ரிடே நான் மார்னிங் வந்து கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? ஓகே. ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு ஓப்பன் ஆனது ரெண்டுமே, அதாவது நம்மளுக்கு 26,200 கால் அண்ட் புட் வந்து ரெண்டுமே ஓப்பன் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா மிட் லெவலுக்கு கீழே தான் வந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு ரெண்டுமே வந்து இருக்கிறாங்க. மிட் லெவலுக்கு கீழே தான் வந்து என்ன செய்றாங்க, ரெண்டுமே வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு நம்மளுக்கு மிட் லெவலுக்கு அபோவ் வந்து வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து வராங்க. சரியா? புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்றாங்க, மேலே இருக்கிறது புட் ஆப்ஷன், கீழே இருக்கிறது கால் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்றாங்க, மிட் லெவலுக்கு அபோவ் வந்து வராங்க. ஸோ அபோவ் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு மார்க்கெட்டில் ஒரு மூவ்மெண்ட்ன்றது என்ன செய்யறங்க, கிரியேட்ன்றது ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு 134 134 பிரேக் பண்றாங்க. 134 கீழே வந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு S1 வரைக்கும் வராங்க. சரியா? ஸோ இந்த S1ல சப்போர்ட் எடுத்தாங்க. ஸோ S1ல சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கால என்ன செய்யல, மார்க்கெட்டால மேலே போக முடியல. அகைன் நம்மளுக்கு S1 வந்து பிரேக் பண்ணி நம்மளுக்கு என்ன செய்றாங்க, கீழே வராங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க ஏன் இங்கேயே வந்து நின்ட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து R1 போய் ரீச் பண்ணிட்டாங்க. சரியா? ஸோ அந்த R1 reach பண்ணி அவங்க ரிவர்சல் ஆகவும், ஸோ நம்மளுக்கு கால் ஆப்ஷன் இங்கேருந்து ரிவர்சல் வந்து கொடுக்குது. ஓகேவா? நம்மளுக்கு அதே மாதிரி தான் புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மிட் லெவல்லேருந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வர போயிருக்காங்க, R1 வரைக்கும் போயிருக்காங்க. சரியா? நம்மளுக்கு எங்கே வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னா மிட் லெவல்லேருந்து R1 வரைக்கும் புட் ஆப்ஷன் வந்து போயிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவல்லேருந்து கரெக்டாக S1க்கும் கீழே வந்து வந்துட்டாங்க. Okay, done. So இதுதான் இன்னைக்கு வந்து நடந்தது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்டு, அதாவது இந்த மிட் லெவலுக்கு மேலே வராங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த நேரத்தில் மட்டும்தான் ஒரு மூவ்மெண்ட்ன்றது வந்து நம்மளுக்கு கிரியேட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு ஸ்லோ மார்க்கெட் தாங்க. ஸோ இதில் இருந்திருந்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து வெறுத்து இருக்கும். சரியா? ஸோ ஹோல்டு பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னா நம்மளால நிறைய பேரால முடியாது. ஸோ அதில் தான் வந்து நிறைய பேர் வந்து எமோஷனல் ஆவாங்க. ஸோ அதனால நம்ம ஒரு மூவ்மெண்டம் மார்க்கெட்டில் மட்டும் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கணும். சரிங்களா?
நான் ஆல்ரெடி நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து ஒரு 10:30 மணி 11 மணிக்கு மேலே போயிடுச்சுனாலே நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து ஒரு சைட்வேஸில் தான் வந்து இருக்கும் அதிகமான டைமு. ஸோ அந்த டயத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. சரிங்களா? நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு 10, 10:30 மணியில இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து சைடு வேஸில் தான் போகும். அதாவது நம்மளுக்கு ஒரு 11 மணி டு ஒரு 12:30 மணின்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த நேரத்துக்குள்ளே நம்மளுக்கு சைடு வேஸில் தான் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ அந்த டயத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூமெண்டம் வந்து கிரியேட் ஆகும். அதாவது நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல வந்து என்ன செய்யுங்க, ஒரு மூமெண்டம்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஸோ நீங்கள் அப்போ கூட ட்ரை பண்ணலாம். சரிங்களா? அதுக்கு இடைப்பட்ட டயத்தில் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வெறுத்துருவீங்க. சரியா? ஓகே. ஸோ நம்ம வந்து நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம் இப்போ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர். ஓகேங்களா? இந்த வாரத்தோட எக்ஸ்பைரி, அதாவது இன்னைக்கு எக்ஸ்பைரி நடந்திருக்கு இல்லையா, ஸோ அந்த எக்ஸ்பைரியோட ஃபியூச்சர் தான் இது. ஸோ இது பார்க்கும்பொழுது நம்மளுக்கு கரெக்டாக நம்மளுக்கு அதே மாதிரி தான் வந்து ஒர்க் ஆயிருக்காங்க. சரிங்களா? அதான் நம்மளுக்கு ரிஜெக்ஷன் ஆகி நம்மளுக்கு மிட் லெவல் வந்திருக்காங்க. மிட் லெவல்லேருந்து சப்போர்ட் எடுத்து அகைன் வந்து நம்மளுக்கு R1 கீழே அகைன் நம்மளுக்கு R1லேருந்து ரிஜெக்ஷன் ஆகி நம்மளுக்கு மிட் லெவல் வராங்க. மிட் லெவலுக்கு மேலே போகிறாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு கீழே தான் வராங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நடந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக எவ்வளோ க்ளோஸ் ஆயிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு 26,032 அப்படின்ற ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு க்ளோஸ் ஆயிருக்காங்க. சரியா? அப்போ நம்மளுக்கு இந்த 26,032 அப்படின்றத நம்மளுக்கு என்ன செய்யணுங்க, ஸ்பாட்லேயும் வந்து இருக்கணும். ஏன்னா அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து வீக்லி ஃபியூச்சர் அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஈக்குவல் ஆகணும் இல்லையா? அதாவது நம்மளுக்கு 0 0 ஆகணும். நம்மளுக்கு ஃபியூச்சர்ன்றது அப்புறம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ்பைரி ஆகும்பொழுது என்னதுங்க, ஸ்பாட் ஈக்குவல் டு நம்மளுக்கு ஃபியூச்சர் அதமே தான் வரும். அதாவது நம்மளுக்கு வந்து ஸ்பாட் என்ன ரேஞ்ச் இருக்காங்களோ அதே ரேஞ்சுக்கு தான் என்ன செய்வாங்க, ஃபியூச்சரும் வந்து வந்துருவாங்க எக்ஸ்பைரி அன்னைக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நம்மளுக்கு எக்ஸ்பைரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,032 இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா க்ளோசிங் 26,057 அப்படின்னு இருக்காங்களா. ஸோ இது வந்து நம்மளுக்கு பார்க்கும் பொழுது இது ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் அப்படின்றது வரணும் இல்லையா. ஸோ அதை நீங்கள் பார்க்கறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா டே சார்ட். ஓகேங்களா? அதாவது நம்மளுக்கு டே டைம் ஃப்ரேம் வச்சுக்கோங்க. அதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு க்ளோசிங் எங்கே இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாக தெரியும். சரியா? இப்போ நீங்கள் க்ளோசிங் பார்க்கும்பொழுது உங்களுக்கு 26,032 அப்படின்றது கரெக்டாக இருக்கும். இருக்குங்களா? 26,032. ஓகே. ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, க்ளோசிங் வந்து கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யுதுங்க, சிந்தட்டிக் ஃபீச்சரும் க்ளோஸ் வந்து ஆயிருக்காங்க இன்னைக்கு. ஓகே. ஸோ அதனால தான் நம்ம வந்து மெயினாக வந்து என்ன பார்க்குறோம், சிந்தட்டிக் ஃபீச்சர்ன்றது நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே. ஸோ இப்போ இதில் நம்ம க்ளோசிங்கில் எது நம்மளுக்கு ஏடிஎம்மாக கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,100. சரிங்களா? 26,100 அப்படின்றதுல தான் நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, டிஃப்ரெண்ட் வந்து கம்மியாக இருக்கிறாங்க. இதில் வந்து பார்க்கும்பொழுது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து 144, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 133 அப்படின்றது லெவல் வந்து கிடச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து லெவல்ஸ் எல்லாமே வந்து எடுக்கணும்.
ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்க்கும்பொழுது சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,111 அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,244 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,298 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரியா? ஸோ அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,966 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,908 அப்படின்ற லெவலும் வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது நம்ம எப்பவும் சொல்றது போல தாங்க, நம்மளுக்கு S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலோ R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலோ நம்மளுக்கு வந்து இந்த லெவல் வந்து மாறும். ஸோ அதுக்கு உள்ளே நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த லெவல் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு மேலேயோ இதுக்கு கீழேயோ வந்து ஓப்பன் ஆகக்கூடாது, அவ்வளோதான். சரிங்களா? அதுக்கு மேலேயோ இதுக்கு கீழேயோ ஓப்பன் ஆச்சுன்னா நம்ம வந்து வேற ஒரு லெவல்ஸ் வந்து எடுக்க வேண்டியது வரும். ஓகேங்களா? அதாவது நம்ம வந்து வேற ஸ்ட்ரைக்கை வந்து பார்க்குறது எடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நம்மளுக்கு லைவ்ல என்ன இருக்குது அப்படின்றத கால்குலேட் பண்ணி நம்ம எடுக்கணும். சரிங்களா? ஸோ அதை நம்ம வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுவேன், நீங்கள் வந்து அதில் வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது இல்லையா? ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு தெரியல. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய பேர் இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களோட கான்டாக்டை வந்து நோபாடி சி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருங்க. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா நிறைய பேர் ஸ்கேமர்ஸ் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்திருக்காங்க. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு இன்வைட் கொடுத்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ண சொல்கிறாங்க. சரியா? அதோட நம்மளோட சேனல் பேரை யூஸ் பண்ணி, ஓகேங்களா, நம்மளோட சேனல் பேரை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால நீங்கள் அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு குரூப் தான் இருக்குது. ஸோ அது நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த ஒரு குரூப் தான் நம்மளுக்கு இருக்குது, வேற எந்த குரூப்புமே நம்மளுக்கு கிடையாது டெலிகிராமில் பொறுத்த வரைக்கும். சரியா? ஸோ அதனால நீங்கள் வந்து வேற எந்த குரூப் உங்களுக்கு இன்வைட் நம்ம, அதாவது நான் வந்து யாருக்குமே வந்து இன்வைட் கொடுக்கறது இல்லை. ஸோ நம்ம வந்து எப்பவுமே வந்து யூடியூப்ல வந்து லிங்க் தான் கொடுத்துருக்கேன். ஸோ அது மூலியமா நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து பர்சனலாக யாருக்கும் போயிட்டு என்ன பண்ணுறது இல்லை, மெசேஜ் யாருக்கும் பண்ண போகிறது இல்லை. சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, நிறைய பேர் அந்த மாதிரி யாரும் பண்ணாங்க அப்படின்னா அது நான் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்கள பிளாக் பண்ணிட்டு அந்த குரூப்லையும் ரிப்போர்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. சரியா? ஸோ அந்த இது மட்டும் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க இப்போ. அதனால தான் நான் வந்து இப்போ எல்லா வீடியோலையுமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பை வந்து லிங்க் வந்து கொடுக்கறது இல்லை. சரிங்களா? இப்போ ஒன்லி வந்து நம்மளுக்கு வந்து டெலிகிராம் குரூப் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அதில் வந்து எல்லாருமே வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா எல்லாரோட நம்பரையும் பார்க்க முடியும், எல்லாருக்கும் வந்து மெசேஜும் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதனால நான் வந்து அதை என்ன பண்ணிட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, எல்லாருமே வந்து மேக்ஸிமம் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ண பாருங்க. சரிங்களா? ஓகே, இதில் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா 26,100. சரிங்களா? 26,100 கால் அண்ட் புட் வந்து எடுத்திருக்கோம்.
மிட் லெவலாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 138 அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 193 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 242 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 290 அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 95 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 71 அப்படின்ற லெவலும், S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 47 அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ எப்போ நம்ம சொல்றது தாங்க, இந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாற போகிறது கிடையாது. நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக் எங்கே இருக்கோ அந்த இதில் வந்து என்ன செய்ய போகிறோம், நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். சரிங்களா? நம்மளுக்கு வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்கில் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நம்ம என்ன ஸ்ட்ரைக்கில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதான் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும். நம்மளுக்கு 290 அதுக்குள்ள என்ன ஸ்ட்ரைக்கில் இருக்கோ, அந்த என்ன ஸ்ட்ரைக்லாம் இருக்கோ அதில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம், இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.